Hi friends, diet day 2 பார்க்குறோம். இந்த டயட் வந்து 30 டேஸ்க்குனாச்சும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். எது வரைக்கும் போகுமோ அது வரைக்கும் நானும் போகணும், விடாமல் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். டே 2வோட வெயிட் பார்த்திங்கன்னா 76.400 கிராம். வெயிட் செக் பண்ணதுக்கப்புறம் மீன் கழுவிட்டு இருந்தாங்க. அதை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்ட்டு போய் பார்த்துட்டு இருந்தேன். காலையிலேயே தங்கச்சி வீட்டுக்காரும் தங்கச்சி பையனும் செம்பரம்பாக்கம் போயிட்டாங்க. போய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, ஜிலேபி மீன். கிட்டத்தட்ட 4 கிலோக்கு பக்கமாக வாங்கிட்டு வந்து அவங்களே கழுவி கொடுத்துட்டாங்க. அவங்களே மசாலா அரைச்சிட்டு, மசாலா பூசி ஃபேன் காற்றுல காய வச்சுட்டாங்க. எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. தங்கச்சி தான் குழம்பு வைக்கிறான். நான் வந்து அவளே வைக்கட்டும்ட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு. காலை டிஃபன் சட்னி அரைச்சி வச்சுட்டேன், தோசை ஊற்றிட்டுருக்கேன். எனக்கு சாமரிசி சாப்பாடு வச்சுட்டு பழைய சொரக்காய் கூட்டு இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சுட்டேன். மதியானம் மீன் குழம்பு ஊற்றி சாமரிசி சாப்பாடு வச்சு சாப்பிடலான்னு நினச்சேன். ஆனால் நேற்றே சொரக்காய் கூட்டு சாப்பிடவே இல்லை, இந்த கிரேவிங்காக இருந்தது. அதனால் காலையிலே சாப்பாடு வச்சுட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்க வந்து சாப்பிட போயிட்டாங்க. நான் சாப்பிட்டு முடித்ததும் சாப்பாடு விசில் வச்சு நிறுத்தினதும் தங்கச்சி வீட்டுக்கு ஓடி பார்க்க போயிட்டேன். அங்கே என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு. தலையெல்லாம் எடுத்து குழம்பு வைக்கணும்னு தனியாக எடுத்து வச்சிட்ருந்தாங்க. அப்புறம் மசாலா போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட வந்துட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு சாமரிசி சாப்பாடு, சொரக்காய் கூட்டு. நல்லா வயிறு ஃபுல்லாக ஃபில்லிங்காக சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் எட்டி எட்டி ஓடி ஓடி பார்த்துட்டே இருந்தேன். என்னோடய dietvlog இந்த மாதிரி தான் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். இந்த மாதிரி டயட் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் நஞ்சம் லேசாக வெயிட் குறையும். அந்த மாதிரி வெயிட் குறைஞ்சா போதும் எனக்கு வித்தவுட் எக்ஸசைஸில். அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபாலோ கூட நீங்களும் பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியும்னா எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. என்னக்கா ஒரே காண்டா குழம்பு வைக்க சொல்லிட்டாங்கன்னு அப்படின்னு, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சிரிச்சிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சாப்பாடு வந்துட்டு இருந்தது. எந்திரிச்சுக்கா வடிக்கா அப்படின்னு, சரிக்கா அப்படின்ட்டா. அப்புறமா தான் எங்கள் கொழுந்தனார் மசாலா தடவுனதெல்லாம் தாம்பாளத்தில் வச்சுட்டு தட்டுலலாம் வச்சு ஃபேன் காற்றுல வச்சுருந்தா அப்படி ஆறட்டும் அப்படின்னு. நானும் போய் அதெல்லாம் ஒரு ரவுண்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்கிட்ட சொல்லலை நீங்கள், அதனால் நான் குழம்பு வைக்கல, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னே. ஓ அப்படியா அப்படின்னாங்க. அப்படி தான் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தங்கச்சி வெங்காயம் தக்காளி அரைச்சி தேங்காய் அரைச்சி வெந்தயம் போட்டு தாளித்து நல்லா புளி ஊற்றி கொதிக்க வச்சுட்டா. அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலான்ட்டு வச்சுட்டா. இது வந்து எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த மாதிரி மீன் குழம்பு.
சரி நவுருங்க நான் தான் பொரிக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் கொழுந்தனார் இல்லை பரவாயில்ல நானே பொரிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு நின்றுட்டு இருந்தா. அப்படி என் தங்கச்சி இன்னும் புளி ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எத்தனை புளி, புளிக்குழம்புனே சொல்லிக்கலாம், மீன் குழம்பு சொல்ல தேவையில்ல அப்படின்னுட்டு இருந்தா. ஃபஸ்ட்டு வாட்டி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் வேறு மாதிரியான மீன் குழம்பு ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலு மதியானம், அதனால் மீன்லேருந்து முள் எடுத்து கொடுத்துட்ருந்தோம், சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மீன் குழம்பு மீன் போட்டு கொதிச்சிருச்சு. பசங்க ஒன்று கூட மீன் போட்டு சாப்பிடல, குழம்பு மீன் வெறும் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்டாங்க. என் பையன் ஒரே துண்டை மட்டும் குழம்பு மீன் சாப்பிட்டான். அப்புறம் நானும் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு குழம்பு பொரிச்ச மீன்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவங்களும் தலை வேணான்ட்டாங்க, அதனால் குழம்பு மட்டும் ஊற்றி கொடுத்தே சாப்பிட்டாங்க. நானும் கொஞ்சமாக மீதம் இருந்த சாமை அரிசி சாப்பாட்டில் மீன் குழம்பு கொஞ்சம் ஊற்றி இந்த சின்ன சின்னதாக 3 துண்டை இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டேன். என்னோடய லஞ்சு இதுதான். 2 நேரம் சாப்பாடே சாப்பிட்றோம். இந்த டயட்டு வெயிட் லாஸ் எப்படி இருக்க போகுதோ தெரியலையேன்னு புலம்பிக்கிட்டே சாப்பிட்டேன். புலம்பிட்டு சாப்பிட்டா உடம்புல ஒட்டாது அப்படின்னு ஒரு டைலாக்கும் விட்டுட்டு கிச்சனில் பால்கனி பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டேன். வாஷிங் மிஷின் மேலே ஓடிட்டே இருந்தது. அது எத்தனை தடவை எந்திரிச்சு எந்திரிச்சு வர்றதுன்ட்டு இங்கேயே உட்காந்துட்டேன். வாஷிங் மிஷின் அரை மணி நேரம் துவைக்கிறது பெருசு இல்லை, அது 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா தண்ணியை எடுத்து விட்டு திரும்ப அலசி திரும்ப ட்ரைன் பண்ணி விட்டு எடுத்து புழிஞ்சி போடக்குள்ள நமக்கு சீச்சி கையிலே துவைச்சிடலான்ற மாதிரி இருக்கும். 4 மணி ஆயிடுச்சு சாப்பிடும்போது. அதனால் கொஞ்சம் செரிமானம் ஆகாத மாதிரியே இருந்தது, ஒரு மாதிரியே நெஞ்சரிக்கிற மாதிரியே கரைக்கிற மாதிரி. அதனால் ஒரு வெள்ளைக்கட்டி எடுத்து சாப்பிட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி 6 மணி இருக்கும். பசங்க வந்து கிளம்பி டியூஷன் போகும்போது ஒரு காப்பி லைட்டாக சர்க்கரை போட்டு ஒரு காப்பி குடித்தாச்சு. உள்ளுக்குள்ளே உட்காரவே முடியல, ரொம்ப வெக்கையாக தெரியுது. அதனால் இந்த சைடு வாழை மரத்து சைடு வந்தாச்சு. பால்கனியில் வந்து உட்காந்துட்டு காஃபி குடித்தேன். இது ஃபேவரட் பிளேஸ் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் சாக்கடை நாற்றம் தான் அடிக்குது. ஈவினிங் வந்து பார்க்குக்கு போயிருந்தோம். வாக்கிங் பார்த்திங்கன்னா ஒரு 4000 ஸ்டெப் நடந்துட்டேன். இருட்டிடுச்சுன்னா பாம்பு இந்த பார்க்குக்குள்ளே நடமாடுது, அதாவது உலாத்துது. சாரப்பாம்புன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி நேற்று முந்தா நாள் பார்த்து பயந்துட்டோம் நாங்கள். வாக்கிங் ஸ்டெப் இதுதான், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறேன். நைட்டு டின்னரும் ஒரு தோசை கொஞ்சமாக ஒயிட் சக்கரை வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக மாவு சத்து ஐட்டத்துலேயே போயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ் இருக்காது, செக் பண்ணி பார்த்தா தெரியும். என்னோடய டயட் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த வெயிட் லாஸ்க்கு நேம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வெயிட் குறைச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செய்யுங்க அப்படின்றது கட்டாயப்படுத்தலை. இது மாதிரி டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நான் துணிஞ்சு இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.